ஞாயிற்றுக்கிழமை மதியானம் வந்தாலே ஒரே கிறக்கமாயிடுது. இன்னைக்கு வேற பிரியாணி ஒரு முள்ளு கட்டு கட்டிட்டோம். என்ன பண்ணுறது? செத்த படுக்கலாம், தூக்கமும் ஒன்றும் வர மாட்டேங்குது. போர் வேற அடிக்குதே. சரி செத்த ஃபோனை பார்ப்போம். இது இங்கே தான் உட்காந்துருக்கால. அடி மணி, ஏம்மா என்ன ஏண்டி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தானே லீவு? அம்மாக்கு ஏதாவது கூட மாட இருந்து ஒசாத்து செய்வான் இருக்கா? அதை விட்டுட்டு ஃபோனை தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்க. ஏம்மா நான் ஃபோனை எடுத்தாலே நீ வந்துருவாம்மா, எங்க இருந்து தான் வரவே தெரியாது. அதாவது விளக்கு தேய்ச்சா பூதம் வரும் பத்தியா, அது மாதிரி நான் ஃபோனை தட்டாலே எப்படி உனக்கு மூக்க இருக்குன்னு தெரியலம்மா. கரெக்டாக வந்து நின்றுடுறேன். இப்போதான் ஃபோனை எடுத்து கொஞ்ச நேரம் ஸ்டேட்டஸ் பார்க்கலான்னு அதுக்குள்ள வந்துட்டேன். ஏண்டி ஒரு நாள் தான் வீட்டில் இருக்க, கூட மாட இருந்து அம்மா கொத்தாசு செய்யலாம்ல. ஏம்மா அதே தான் நானும் சொல்றேன். வாரம் ஃபுல்லாக காலேஜுக்கு போறேன்ல, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு. சித்த ஃப்ரீயாக இருக்க விடுமா, அப்பயும் உன்னோட வேலையெல்லாம் ஏன்ட்ட சொல்லாத. ஏண்டி மாவு அரைக்கணும்டி, கொஞ்சம் மிஷின் அரைக்க போகணும். அம்மாவால் தூக்கிட்டு போக முடியாது பத்தியா, நீயும் வந்தேன்னு ஆளுக்கு ஒரு வேலையாக தூக்கிட்டு போயிட்டு வந்துடலாண்டி. எம்மா ஒரு நாள் கூட என்ன நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறீங்கம்மா. என் கண்ணு இல்லைம்மா. ஏம்மா இப்போ என்னங்கிற, உன் கூட மாவு அரைக்க மிஷினுக்கு வரணும் அப்படிதானே? ஆமாண்டி, பிரியாணி சாப்பிட்டு கொஞ்சம் ஃபோனை நோண்டிட்டு தூங்கலான்னு பார்த்தேன். இன்னைக்கு நீ வேலை வைக்க வந்து தூங்குமாக்கா, யார் வேணான்னது? என்னம்மா போ, போய் மாவு எடுத்துட்டு வா போவோம். இரு செத்து இரு, ஈர அரிசி காய வச்சிருக்கேன், நான் எடுத்துட்டு வந்துடுறேன். ஏன்னா வானம் மழை வர மாதிரி இருக்கு பத்தியா, மாடியில காஞ்சி கிடக்கு. அரைச்சி வச்சுட்டேன்னு ஏன் மழைக்கு ஏத்தமா முறுக்கு கிறுக்கு சுட்டு சாப்பிடலாம் பத்தியா? ஆமா ஆமா, ஏதாவது எனக்கு ஆசை காட்டாதம்மா. நான் மாவு வரைக்கும் வரேன்னு சொல்லிட்டேன்ல, போ சீக்கிரம் எடுத்துட்டு வா. ஆ சரி சரி, நான் போயிட்டு வரேன். நமக்கு வீட்டிலே போர் அடிக்குது, எங்கே வெளியே தெருவு போனால் நல்லா இருக்கும். சண்டே ஒரு நாள் வீட்டில் இருக்கோம், அன்னைக்கும் யாரும் நம்மளும் வெளில கூட்டிகிட்டு போகிறதில்ல. ம் அம்மா கிச்சனில் தான்ப்பா இருந்தாங்க.
திவ்யம்மா, அம்மா எங்க? ஓ மல்லிகா, மல்லிகா,
ரெண்டு வெள்ளை அரிசி நல்லா தான் காஞ்சி வச்சுருக்கோம். அரைச்சோன்னா நல்லா முறுக்கு வரும்னு நினைக்கிறேன். நல்லா ஒரு வருஷத்துக்கு வச்சு வச்சு சாப்பிட்லாம். மழை காலம் வந்துட்டா முறுக்கெல்லாம் சுட முடியாது. இப்போவே எல்லாம் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
மல்லிகா, மல்லிகா.
இவர் எதுக்கு இப்போ கூப்பிட்றாரு? சாப்பிட்டுட்டு உறங்குவாருன்னு பார்த்தா நம்மளை கூப்பிட்டுட்டு கிடக்காரு. இதை வரேங்க. ஏங்க எந்திரிச்சிட்டீங்க? உறங்குவீங்கன்னு நினைச்சேன். அடி நீ முழிச்சு கிடக்க. ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டதுக்கு நேரம் உறங்கி இருக்கணுமே, ஏன்னா யாரையுமே உறங்க காணும்.
இல்லைம்மா, எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குது. என் ஃப்ரெண்டு பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு வரேன்னு சொல்லியிருக்கான். போய் ஒரு எட்டு பார்த்துட்டு அப்படியே ஹோட்டலில் ஒரு காஃபி டீ குடிச்சிட்டு நான் சாயங்காலமாக வரேம்மா.
எப்பா அப்ப என்னையும் பார்க்கு கூட்டிட்டு போப்பா.
அங்கே நீ வந்து என்னம்மா பண்ணுவ?
நான் பார்க்கில் விளையாண்டுட்டு இருப்பேன்ல, நீங்க பேசிட்டு வரப்ப எனக்கும் சாப்பாடு வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வந்துருங்க. ஏய் அப்பா ஏதோ வேலை விஷயமா போறாருடி, நீங்க போனா அவர் தொந்தரவு பண்ணிட்டு கிடப்ப, பேசாம வீட்லயே இரு. எம்மா ப்ளீஸ்மா, இன்னைக்கு ஒரு நாள் தானே எனக்கு பள்ளிக்கூட லீவு, நான் எங்கேயுமே போகல பத்தியா. கொஞ்ச நேரம் போயிட்டு வரேம்மா, எனக்கு தூக்கமும் வரல.
சரி விடு மல்லிகா, நான் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன்.
அப்படியா?
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. நானும் அரிசி மாவு அரைக்க கொஞ்சம் மிஷின் வரைக்கும் போக வேண்டியது இருக்கு. நானும் மணியும் அங்கே போயிட்டு வந்துடுறோம்.
ஆ சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நாங்கள் வர சாயங்காலம் ஆகும்.
ஆ சரிங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அடி, அப்பாவை தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும், சரியா? ஆ சரி, பாய்மா.
சரி, வர மல்லிகா.
ஆ பார்த்து போயிட்டு வா. ம், நம்ம முதல்ல போய் மாவு அரைச்சிட்டு வந்துடுவோம். நம்மளும் மணியும் வேற மிஷினுக்கு போயிடுவோம். இவங்க ரெண்டு பேரும் வெளில போயிட்டாங்க. அத்தையும் சோறு கொண்டு போய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டில் யாரும் இல்லை, உமா மட்டும்தான் இருக்கா. அத்தை வந்தால் கதவை திறந்து ஒன்றுமே. சரி, அவள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுவோம். அடடடடடடடா, இது இல்லையா வாழ்க்கை? ஞாயிற்றுக்கிழமை காலையில் மட்டன் குழம்பு, சுட சுட இட்லி, மதியானம் பிரியாணி, அப்படியே வீட்டுக்குள்ளே வந்தால் இப்படி ஒரு ஏசி ரூமு, நல்ல ஜிலு ஜில்லுன்னு இப்படி விட்டத்தை பார்த்து ஒரு உறக்கத்தை போட்டால் எம்பிட்டு நல்லா இருக்கும். ம், இதுலேயே ஹைலைட் என்னன்னா, நம்ம ஒரு வேலை கூட செய்யாம நேரம் நேரம் நல்லா சாப்பிட்றோம் பார்த்தியா, அதுக்கு ஒரு கொடுப்பனை வேணும். அடி ஏக்கா வாங்க, நீங்களும் என் கூட சேர்ந்து பார்த்து தூங்குங்க. இது வந்து எம்பிட்டு வேலை தான் பார்ப்பீங்க. அடி, நான் வெளியே கொஞ்சம் வேலை இருக்கு, முறுக்குக்கு மாவு அரைக்கணும், அதனால மணியை கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன். நீ வீட்டை பார்த்துக்கிறியா? ஆ ஆ பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். வீட்டில் வேற யாரும் இல்லடி, திவ்யாவும் அவங்க மாமாவும் வேற வெளில போயிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம். அத்தை வேற வெளில போயிருக்காங்க. நீ தான் வீட்டில் இருக்க, வீட்டை சூதானமாக பார்த்துக்கணும், சரியா? இல்லை நான் பார்த்துக்குவேன்க்கா, போயிட்டு வாங்க. அத்தை வந்துருவாங்கடி, வந்த கதவை திறந்து விடு, சரியா? ஆ சரி சரி. முதல்ல எந்திரிச்சு உக்காருடி, படுத்துக்கிட்டே தூங்கிடாத. அப்புறம் அத்தை வந்தா ஒன்றும் சத்தம் கேட்டால் கேட்காது. நான் தூங்க மாட்டேன், நான் ஃபோன் தான் பார்க்க போகிறேன். நீங்கள் போயிட்டு வாங்க. ஆ சரி, வீடு பத்திரம். நாங்கள் போயிட்டு அரை மணி நேரத்தில் வந்துடுவோம். ஆ சரி சரி, போயிட்டு வாங்க. ஆமாம், இது பெரிய இந்த வீடு, தங்கமும் வைரமும் இருக்கு. அண்டா குண்டான தவிர வேறு ஒன்றும் இல்லை. சரி, நம்ம சித்த முழிச்சே படுத்திருப்போம். போலாமா? போலாமா? ஒரு வேலையை நீ எடுத்துக்க தானே, கொடுங்க. இந்த வாடி தூக்க தானே என்ன கூப்பிட்டீங்க? கோச்சிக்காதம்மா, நம்ம வீட்டு வேலையை நம்ம தானே செய்யணும். பாப்போம். நான் இந்த வாடியை தூக்கிட்டு போது என் ஃப்ரெண்டு யாராவது பார்த்தாங்க, நாளைக்கு என்ன காலேஜில் ஓட்டி தள்ளிடுவாங்க. ஏண்டி முறுக்கு சாப்பிட்றப்ப மட்டும் இனிக்குது, தூக்க தூக்க சொன்னா கசக்குப்போ, மரியாதை தூக்கிட்டு கிளம்பு. இவங்கள்ட்ட ஒரு காரியம் ஆகணும்னு எம்பு ஐஸ் வைக்க வேண்டியதா இருக்கு.
சரிம்மா, நான் இப்போ கிளம்பட்டா? அம்மா, கொஞ்ச நேரம் இருமா, சாயங்காலமா போகலாம். இருந்து ரெண்டு வாய் பிரியாணி சாப்பிட்டுட்டு போ. கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்து நீ ஒரு வாய் கூட சாப்பிடாம போற. அடி கூறு கட்டவெல்லாம் இருக்காதடி. இங்கே எடுத்துட்டு வந்தது நீ நல்லா ரெண்டு வேளை மூணு வேளை வச்சு சாப்பிடு. அங்கே உன் அண்ணியை ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கா. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? நீ இங்கேருந்து நல்லா சாப்பிடு, மாப்பிள்ளைக்கு நல்லா எடுத்து வை, சரியா? நல்லா பெரிய பெரிய பீஸாக எடுத்து போட்டு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சாப்பிட்டு உடம்பு தேத்து. ஆ சரி, கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போவேம்மா. இல்லைம்மா, வெளில மழை வர மாதிரி இருக்கு பார்த்தியா? நான் இப்போ கிளம்புனா தான் சரியா இருக்கும். போய் சாப்பிட்டுட்டு இருக்க ஒன்று ரெண்டு வேலையை பார்த்துட்டு படுத்து எந்திரிச்சாதான் எனக்கு நல்லா இருக்கும். வரட்டுமா? ஆ சரி. இல்லை சிரிச்ச மாதிரி சொல்லு, அப்போ தானே அம்மாவுக்கு மனசு நிறைவாக இருக்கும். ஆ சரி, போயிட்டு வாங்க. ஆ இப்போ தான் என் பொண்ணு மாதிரி இருக்க. சரி, பிரியாணி நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறமா ஃபோனை பண்ணு, சரியா? அம்மா போய் சாப்பிட்டு தூங்கி எழுந்து உனக்கு கால் பண்ணுறேன். ஆ சரிம்மா, வாங்க. அம்மாக்கு நம்ம மேலே எம்பிட்டு பாசம். ஒரு நல்லது நல்லது கூட நம்மளை விட்டுட்டு சாப்பிட மனசு இல்லாமல் கொண்டு வந்து தராங்க. அடடே, வானம் நல்லா இருட்டிட்டு வருதே. இலையெல்லாம் வேற கொட்டி இருக்கு, காற்று அம்புட்டு வேகமாக அடிக்குது. மழை கண்டிப்பாக வரும் போல. மழை வரத்துக்குள்ள வீடு போய் சேர்ந்துடணும். மழையில நினைச்சிட்டா நமக்கு உடம்பு சேராது. சட்டுப்பட்டு வீட்டுக்கு போயிடணும்ப்பா. அப்பவே நம்ம மருமக கேட்டா அவள்கிட்ட சரின்னு சொல்லியிருந்தா கூட வண்டியில கொண்டு வந்து விட்டுருப்பா. இப்போ இப்படி தனியாக வந்து மாட்டிக்கிட்டோமே. சரி, சட்டுப்பட்டு வீடு போய் சேருவோம்.